நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஹேந்திராவில் 575 DI XP plus model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. பூமி புத்ரா மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2020 மாடல் வண்டிங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. ஓனர் சிங்கிள் ஓனருங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 2000 மணி நேரத்துக்கு மேலே வந்து ஓடி இருக்குங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது மற்றும் டேக்ஸும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக் டைப் ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 4,75,000 ரூபாய் ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தாங்க இருக்குது. லோன் தேவைப்பட்டதுனாலும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கும் நண்பர்களுக்கு அரேஞ்ச் வந்து பண்ணித்தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழு விவரங்கள் மற்றும் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் நேரடியாக ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.